ட்ரம்ப் அவர்களோட ஒரு மீட்டிங் ஆனது நெத்தன்யாகு அவருக்கு நடுவில் இப்போ நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி நேற்று நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு விஷயத்தை போட்டிருப்பேன். ஹவுதிஸ் வந்து ஹமாஸ் ஸ்டைல் அக்டோபர் செவன் ஸ்டைலில் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு முயற்சிகள் பண்ண போகிறாங்க. இதை பற்றின ஒரு முக்கியமான தகவல் எங்களுக்கு கிடச்சிருக்கின்ற மாதிரி இஸ்ரேலோட ஒரு முக்கியமான ஊடகமும் இஸ்ரேலோட சில அதிகாரிகளும் சொன்ன ஒரு செய்தி வெளியில் வந்துருந்துச்சு. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இப்போ திடீர்னு ஹவுதிஸை ஒரு லேண்ட் அட்டாக்குக்கு ரெடி ஆகுறாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு ரெடி ஆகுறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி சம்திங் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கணும். ஒன்று, ஹவுதிஸ் அந்த மாதிரி ஒரு பிளானை ரெடி பண்ணியிருக்கணும். அப்படி இல்லையா ஹவுதிஸ்க்கு எதிரான ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துறதுக்கு முன்னாடி இஸ்ரேல் ஃபயர் பண்ணக்கூடிய ஒரு வார்னிங் ஷாட் மாதிரியாகவும் இது இருக்கணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ப்ராக்டிக்கலி இது ஒரு பாசிபிளான விஷயமா, ஏன்னா ஹவுதிஸோட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஏரியாவுக்கும் இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு நடு இஸ்ரேலோட நிலப்பரப்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய தூரம் இரண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர்களுக்கு அதிகம். இதை வந்து நார்மலாக உங்களால் ஆக்சஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப ஒரு டஃபரான டாஸ்க். சில இடங்கள்ல முடியாத ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஒரு ஐம்பதுலேருந்து நூறு நபர்கள் உள்ள வரதே பெருசாக இருக்கப்போ ஆயிரக்கணக்கான நபர்கள் உள்ள வரப்போறாங்கன்னு இஸ்ரேல் சொல்றாங்கன்னா இதுக்கு பின்னாடி இஸ்ரேலோட ஏதாச்சும் ஒரு பெரிய பிளான் நடந்திருக்கணும். ஸோ இதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham T P Trendings. Houthis versus Israel. கடந்த ஒரு பத்து நாட்களோட அந்த ஒரு டைம் லைனை நம்ம எடுத்து பார்த்தோன்னா எப்பவும் இல்லாத அளவுக்கு எஸ்கலேஷன்ஸ் இஸ்ரேலுக்கும் ஹவுதிக்கும் நடுவில் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா எய்லாட் போர்ட் சிட்டியில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹவுதியோட ஒரு ட்ரோன் நடத்தின ஒரு அட்டாக்ல ஆல்மோஸ்ட் இருபது நபர்களுக்கும் அதிகமாக காயமடைஞ்சிருக்காங்க. மூணு நபர்கள் கொஞ்சம் கிரிட்டிக்கலான காயங்கள் அடைஞ்சதா செய்தி குறிப்பில் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பதில் கொடுக்குற விதமா இஸ்ரேலும் ஹவுதியோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த ஹவுதியோட தலைமையாளர்கள் தங்கி இருக்கக்கூடிய பகுதிகள் அவங்களோட சில முக்கியமான குடோன்ஸ் சொல்லிட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கும் அதிகமாக நடந்த ஒரு ஏர் கேம்பெயினை பண்ணி முடிச்சாங்க. மிகப்பெரிய ஏரியல் அட்டாக் அது நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் எத்தனை பேர் வந்து ஒரு விஷயத்தை கவனிக்கிறீங்க, இல்லை எத்தனை பேர் வந்து இந்த ஒரு விஷயத்தை உற்று கவனிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஹவுதிஸ் நடத்தக்கூடிய எல்லா அட்டாக்கும் பாருங்களேன், சவுதியோட ஏர் ஸ்பேஸை அவங்களோட ட்ரோன் பிரீச் பண்ணுறது கிடையாது. சவுதியோட இன்டர்நேஷனல் ஏர் காரிடாருக்கு பக்கத்துலேயும் அவங்களோட ட்ரோன்ஸ் போகிறது கிடையாது. கரெக்டாக செங்கடல் பகுதியில் டிராவல் பண்ணி இவங்க அடிக்கிறதெல்லாம் ஜார்டன், இஸ்ரேல், எகிப்து இந்த மூணு நாடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன கடல் பரப்பை ஆக்சஸ் பண்ணி கரெக்டாக ஏலட் போர்ட் சிட்டியில் போயிட்டு அடிக்குது. ஒரு ட்ரோன் வந்து இந்த அளவுக்கு கேப்பபிளாக இருக்கணும்னு வைங்க, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக குறிப்பிட்ட ஒரு டார்கெட்டை போயிட்டு அடிக்கணும்னா ஹவுதிகளால் மட்டுமே இப்படி ஒரு ட்ரோனை உருவாக்குறதுக்கு இல்லை உதவிகள் பண்ணுறதுக்கு சான்ஸ்ன்றது சுத்தமாக கிடையாது. ஸோ இந்த ட்ரோன் நெட்வொர்க்குக்கு பின்னாடி ஈரான் இல்லை ஈரானை விட அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை கொண்ட சில நாடுகள் இந்த ஹவுதிஸ்க்கு பின்னாடி இருக்கலாம். இந்த ட்ரோன்ஸோட ஸ்பேர்ஸ் முதற்கொண்டு ஹவுதிஸ்க்கு பிளாக் மார்க்கெட் மூலியமா ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறது கிடைக்குது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜிக்கலி அவங்க என்னென்னோ ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு ட்ரோனை கூட இவங்க இந்த ஏர் ஸ்பேஸை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியில வச்சு நியூட்ரல் பண்ணது மாதிரியோ இல்லை வெளியில வச்சு அதை ஜாம் பண்ண மாதிரியோ இப்போ வரைக்கும் நான் ஒரு செய்தி கேள்விப்படலை. அப்படியே இவங்க பண்ணலாம் ஸ்வாம் ட்ரோன்கள் கூட்டம் வரப்போ அவங்களோட ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி சுட்டு வீழ்த்தின தகவல்கள் தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கப்ப இஸ்ரேலில் ஒரு மிகப்பெரிய லூப் ஹோலை இந்த ஹவுதிஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த லூப் ஹோலை பயன்படுத்தி ஒவ்வொரு ஒரு வாரத்துக்கு ஒரு முறையும், ஒவ்வொரு ஒரு மூணு நாளைக்கு ஒரு முறை, ஒவ்வொரு பத்து நாளைக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக அந்த ஒரு ரூட் ஆக்சஸ் பண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ரெட் சி, இந்த செங்கடல் பகுதின்றது சவுதி அரேபியாவோட டாமினேஷன் இல்லை இஸ்ரேலோட கண்ட்ரோல், எகிப்தோட கண்ட்ரோல் அப்படி மட்டும் கிடையாது. அமெரிக்காவோட ரெண்டுல இருந்து மூணு போர்க்கப்பல்கள் எப்பயுமே அந்த இடத்துல இருக்கும். அப்படி இருக்கப்போ நார்மல் சர்வேலன்ஸ் எல்லாத்தையுமே தாண்டி ஹவுதிகளோட ட்ரோன்கள் இந்த அளவுக்கு இஸ்ரேல் அடிக்குதுன்னா இதுக்கு பின்னாடி பெரிய ஏதோ ஒரு விஷயமானது இருக்கு. ஸோ இப்போ மெயினான அந்த ஒரு விஷயம் இஸ்ரேல் ஹவுதிஸ் லேண்ட் இன்வேஷன் இல்லை தரை வழி போர். இதை சொல்றதுக்கு ஒரு மெயினான காரணம் என்ன தெரியுமா? இப்போ ஹெஸ்புல்லாவோட ரீசெண்டாக ஒரு வெப்பன் மேனுஃபேக்சரிங் சைட்டை நேற்று அதுக்கு முன்னாடி நாள் ரெண்டு நாள்லையுமே அடிச்சாங்க. இதெல்லாம் வந்து சதன் லெபனன்ல பெகா வேலிக்கு பக்கத்தில் நடந்ததா இஸ்ரேல் ஐடிஎஃப் அவங்களோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. இதை ஏன் அடிச்சோன்றதுக்காக ஒரு காரணம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ஒரு உடன்படிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதாவது இஸ்ரேலுக்கு பிரச்சனைகள் விளைவிக்கிற மாதிரி இல்லை இஸ்ரேல் கூட வந்து போராட்டங்களை தொடர்ற மாதிரி எந்த விதத்திலையும் நாங்கள் இந்த எல்லையை ஒட்டிய பகுதிகளில் ட்ரோன்ஸை குவிக்க மாட்டோம், இல்லை ட்ரோன்ஸை வெப்பன்ஸை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய எந்த ஒரு யூனிட்டையும், ஆயுதம் தயாரிக்கக்கூடிய எந்த ஒரு தொழிற்சாலையும் இல்லை அது சம்மந்தப்பட்ட அமைப்புகளையும் அந்த இடத்துல மேற்கொள்ள மாட்டோன்றது ஹெஸ்புல்லாவால் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவாதம். இந்த ரெண்டு தரப்புக்கு நடுவில் நடந்த அந்த ஒரு பேச்சுவார்த்தை உடன்படிக்கையில் இது இஸ்ரேலுக்கு ஹெஸ்புல்லா கொடுத்த உத்தரவாதம். ஆனால் இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சு இடங்கள்ல ஹெஸ்புல்லா அண்டர் கிரவுண்ட்ல வச்சு அவங்களோட ட்ரோன் மேனுஃபேக்சரிங்கை இப்போ அதிகப்படுத்தியிருக்காங்க. அதுல ரெண்டே ரெண்டு இடத்த மட்டும் தான் நாங்கள் இப்போ அடிச்சிருக்கோம். கடந்த ரெண்டு நாட்கள்ல ரெண்டு இடத்த அடிச்சிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வரப்போற நாட்கள்ல நாங்கள் கண்டிப்பா அடிப்போம். இதை விட தேவைப்பட்டா உள்ள லெபனனுக்குள்ள நுழைஞ்சு எங்களோட தரைப்படைகளை உள்ள அனுப்பி இந்த டனல்ஸ்குள்ள இறங்கி அடிப்போன்றதை இப்போ ஒரு வார்னிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ லெபனன்ல ஹெஸ்புல்லா திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இப்போ ஹவுதிஸ் வந்து எப்படிப்பா இஸ்ரேல் ஆக்சஸ் பண்ணுவாங்க? இன்கேஸ் ஹைப்போதெட்டிக்கலா இப்போ இஸ்ரேல் சொல்றது உண்மையா இருக்கட்டும், அப்படி உண்மையா இருந்தா அவ்வளோ சீக்கிரம் இவங்களால ஆக்சஸ் பண்ணிட முடியுமானா ரொம்ப ஒரு டஃபரான டாஸ்க் அது. ஏன்னா ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிஸ் இஸ்ரேல் ஆக்சஸ் பண்ணணும்னா ரெண்டு வழி தான் மெயினான வழி. ஒன்று, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கப்பல்களை பயன்படுத்தி செங்கடல் வழியாக டிராவல் பண்ணி இந்த ஜார்டனுக்கும் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு கடல் வழித்தடத்தை பயன்படுத்தி எய்லாட் போர்ட் சிட்டி வழியாக உள்ள ஊடுருவணும். ஆனால் நார்மலாக நீங்கள் ஒரு ட்ரோன் அனுப்புறதுக்கும் இந்த மாதிரி உங்களோட இன்ஃபில்ட்ரேஷன் உள்ள நடக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகள் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆல்ரெடி அந்த இடத்துல சொமாலியாவோட கடற்கொள்ளைகள் அதிகம். அதுக்கான ரோந்து பணிகளில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த கப்பல்கள் ஈடுபட்டிருக்கப்போ உங்களால் சின்ன சின்ன குரூப்ஸாக இந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இஸ்ரேலை ரீச் பண்ணுறதுன்றது முடியாத ஒரு விஷயம். பத்தாத்துக்கு சவுதியோட கப்பற்படை அங்கே இருக்குது. ஸோ இந்த செங்கடல் வழியாக உங்களால் ஆக்சஸ் பண்ணுறதுன்றது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிளான ஒரு விஷயம். அப்போ இதை தாண்டி வேற வழியே கிடையாதா? இவங்களுக்கு வந்து ஈரான் மூலியமாக எதுவும் உதவிகள் கிடைக்காதுன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் ப்ராக்டிக்கலாக நடக்கணும்னா அது ஈரான் நினச்சா மட்டும்தான் முடியும். ஏன்னா ஈரானோட கப்பற்படை ஈரானோட சில இல்லீகல் நெட்வொர்க்ஸ் மூலயமா இந்த ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதி ரிபல்ஸ் டைரக்டாக இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் வழியாக ஈராக் ஆக்சஸ் பண்ணணும். ஈராக் ஆக்சஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பெரிய லேண்ட் காரிடர்ன்றது கிடைக்கும். அந்த ஈராக்லேருந்து டேரெக்டாக இஸ்ரேலுக்கான ரூட்ஸ் ஆக்சஸ் பண்ணுறது ஜார்டன் உள்ள நுழையுதுன்னு சொல்லிட்டு இது மட்டும் தான் ப்ராக்டிகலி அவங்களுக்கு பாசிபிளான ஒரு சினாரியோ. இது பாசிபிளாக இவங்களால் அடிக்க முடிஞ்சா அதுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். அப்போது ஒருவேளை இப்படி ஒரு பிளானே இல்லை, ஏன்னா ஹவுதிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு லேண்ட் இன்வேஷனை இஸ்ரேலுக்குள்ளே பண்ண மாட்டாங்க. அவங்களோட ஸ்ட்ரென்த்னு இப்போ பார்த்தோன்னா ஒரு லட்சம் வீரர்களுக்கும் அதிகமாக இருக்கிறதா டேட்டாஸ் ஆனது இருக்குது. அதாவது மினிமம் ஐம்பதாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் ஒரு லட்சம் வரைக்கும். ஆனால் இதை விட அதிகமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஹவுதின்றது ஏமனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க், அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு இனக்குழுக்களை அடங்கிய ஒரு அமைப்பு தான் இந்த ஹவுதின்றது. தனி ஒரு அமைப்பு கிடையாது, பல்வேறு இனக்குழுக்கள் ஒன்றா சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி இருக்கப்போ இஸ்ரேல் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, இல்லை இஸ்ரேல் இப்படி ஒரு காரணத்தை ஒரு டேகை இந்த இடத்துல ஆட் பண்ணுறாங்கன்னா இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ ஹமாஸோட அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலை ரொம்ப அது சிந்திக்க வச்சிருச்சு. நெத்தன்யாகுவோட ப்ரொஃபைல் ஆல் டைம் லோவில் இருக்கு இஸ்ரேலில். இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது இல்லை அதுக்கப்புறம் ஹாஸ்டேஜஸை மீட்க மாட்டேங்கிறீங்க, ஹாஸ்டேஜஸ் வந்து உங்களால் நிறைய பாதிப்புள்ளாகிறாங்க, ஹமாஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்துங்க, ஹாஸ்டேஜ் மீட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலில் அப்போ இருந்த பிரச்சனை இல்லை அந்த டைம்ல கூட இந்த அளவுக்கு அவரோட ரேட்டிங் ஆனது லோவா இல்லை. ஆனால் இப்போ அவரோட ப்ரொஃபைல் ரேட்டிங் இஸ்ரேலுக்குள்ள ரொம்பவே குறைஞ்சிருக்கு. அந்த டைம்ல மக்களோட ஆதரவு அவருக்கு வேணும். அவரோட ஆட்சியை தொடர்றதா இருந்தாலும் சரி, இல்லை காசாவை டேக் ஓவர் பண்ணக்கூடிய அவரோட திட்டமாக இருந்தாலும் சரி, சிரியாவை அடித்தாலும் ஜார்டன் அடித்தாலும் லெபனன் அடித்தாலும் ஹவுதிஸ் அடித்தாலும் எல்லா டைமும் உங்களுக்கு வந்து மக்களோட சப்போர்ட்டை எதிர்த்து உங்களால் செஞ்சிட முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த இடத்துல பிரச்சனைகள் அதிகமாகுதுன்னா இஸ்ரேலியர்களை வந்து ஒன்றா வச்சிருக்கணும். நம்மளோட பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணாலும் நம்மளோட நல்லதுக்கு தான், இஸ்ரேலுக்காக அவங்க என்ன வேணா செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஹீரோவாக பார்க்கணும். ஸோ அப்படி ஒரு ஹீரோவாக பார்க்குறாருன்னா அவங்களோட ரீசன்ட் டைம் சென்டிமெண்ட்ஸை இந்த இடத்துல அதிகமாக வெளியில கொண்டு வர வைக்கணும். அவங்களோட ரீசன்ட் டைம் சென்டிமெண்ட்ஸை தூண்டி விடணும்னா இப்போதைக்கு ஹமாஸை தவிர்த்து வேற ஒரு வேர்டிங் அவங்களால யூஸ் பண்ண முடியாது. நினைச்சு பாருங்க, இந்த ஒரு அறிவிப்பு வந்து ரெண்டு நாள் ஆக போகுது. இந்த வீடியோ நீங்க பார்க்குறப்போ ரெண்டு நாள் ஆயிட்டு இருக்கும். இஸ்ரேலுக்குள்ள இப்போ என்ன மாதிரி நிலைமை தெரியுமா நிலவிட்டு இருக்கு? இப்படி ஒரு செய்தி ஒய்நெட்ல வந்து அதை இஸ்ரேலோட அபிஷியல்ஸ் மேற்கோள் காட்ட காட்டப்பட்டதா ஒரு நியூஸ் வெளியில வந்ததும் நீங்க எதுக்கு இன்னமும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலா ஒரு நூறு பர்சன்டேஜ்ல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இஸ்ரேலுக்கு இல்லை நூறு சதவீத இஸ்ரேலியர்களும் இப்படி தான் பேசுறாங்க. ஹமாஸோட விஷயத்துல உங்களுக்கு இன்டெல் கிடைச்சதா சொன்னீங்க, ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை ஹமாஸ் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் ரெடியா இருக்கணும்னு. ஆனா நீங்க பண்ண ஒரு தப்பு இல்லை நீங்க முன்கூட்டியே நடவடிக்கைகள் எடுக்காததுனால ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டாங்க, இத்தனை பேர் பிணைய கைதிகளா இருக்காங்க, இவ்வளவு பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட் கிடைச்சிருக்கு, ஹவுதிஸ் இந்த மாதிரி அடிக்க போறாங்கன்னு தெரியுது. அப்ப நீங்க இப்பவும் அது நடக்கிற வரைக்கும் ஹவுதிஸ் வந்து எங்களை அடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண போறீங்களா, இல்ல ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்ஸ் நடத்த போறீங்களான்னு திடுதிப்புன்னு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் நெத்தன்யாகுவோட ப்ரொஃபைலுக்கு இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. நினைச்சு பாருங்க, இப்படி ஒரு விஷயம் சொன்னதும் நெத்தன்யாகுவை பத்தி தப்பா பேசின நபர்கள் இஸ்ரே இஸ்ரேலில் வந்து இஸ்ரேலோட அரசாங்கத்துக்கு எதிராக அந்த நபர்கள் எல்லாம் ஒன்னா கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கூடுறப்போ ஈஸியா, ரொம்ப ரொம்ப ஈஸியா உள்நாட்டு மக்களோட சப்போர்ட்டோட ஹவுதிஸ்க்கு எதிரான எல்லா அட்டாக்ஸையும் இவங்க பண்ண முடியும். ஸோ இப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா ப்ரொஃபைல் ரேட்டிங் திடீர்னு ஏறுது, மக்களோட ஆதரவு உள்நாட்டில் பெறுது, அதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம்னா ஹவுதிஸ்க்கு எதிராக இவங்க ஏதோ ஒரு பெரிய ஸ்ட்ரைக்கை பண்ண போறாங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. ஒரு பக்கம் ஈரான் பார்த்தோன்னா அவங்களோட நியூக்ளியர் ஆர்சனலை ரீபில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஹவுதிஸ் ஈரான் கிட்ட இருந்து வெப்பன்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. ஹெஸ்புல்லா அந்த பக்கம் திரும்பவும் ட்ரோன்ஸை மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாத்தோட ரவுண்ட் டூ கூடிய சீக்கிரத்தில் ஆரம்பிக்க போகுது. இது இஸ்ரேல் எப்படி டிஃபெண்ட் பண்ணுவாங்க, இல்லை இஸ்ரேலுக்கு எதிராக இந்த அத்தனை அமைப்புகளும் ஒன்று கூடுவாங்களான்னா அது காலம் தான் பதில் சொல்லணும். அதை தவிர்த்து வேற வழி கிடையாது. ஏன்னா ஹெஸ்புல்லா முன்ன இருந்த மாதிரி இப்போ பவர்ஃபுல்லாக அந்த இடத்துல கிடையாது. இஸ்ரேல் வந்து ரிப்பீட்டடாக அடிச்சு அடிச்சு ஒரு ஹெஸ்புல்லாவை சுத்தமாக ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. ஜார்டனும் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக எதுவும் பேச போகிறது கிடையாது. ஸோ வரப்போகிற நாட்களில் ஹவுதிஸ்க்கு எதிரான முக்கியமான சில ஆப்ரேஷன்ஸை இஸ்ரேல் பண்ண போகிறாங்க. அது ரொம்பவே தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அப்படி அந்த ஆப்ரேஷன்ஸை பண்ணுறப்போ உள்ளே இறங்கி இவங்க அடிக்க போகிறாங்களா இல்லை ஏர் ஸ்ட்ரைக்ஸ் மூலயமாவே இதை கண்டினியூ பண்ண போகிறாங்களான்றது மட்டும்தான் இந்த இடத்துல ஒரே டவுட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை முன்ன விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.